என்னுடைய பசும்பொன் பகுதியிலே இருக்கக்கூடிய நிலங்களை ஒடுக்கப்பட்ட தலித் மக்களை, தேவேந்திர குல மக்களை, தலித் மக்களை, தேவேந்திர குல மக்களை உழுது சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள் என்று ஏற்பாடு செய்தவர்தான். கால சூழலில் விபரீதமான ஒரு நிலைமை.
நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா பசும்பொன்னில் வந்து முத்துராமலிங்கம் அவர்களுடைய நினைவு தினம் வந்து அனுசரிக்கப்பட்டது. இதுக்காக பலதரப்பட்ட கட்சிகளில் இருந்து வ வந்திருந்தாங்க. அதில் வந்திருந்த வைகோ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே வந்து சம்மந்தம் இல்லாமல் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தலித் சமூகம் என்று குறிப்பிட்டுள்ளார். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு தேவேந்திர குல வேளாளர் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தலித் சமூகத்திற்கு பல நிலங்கள் வழங்கியதாகவும் ஒரு பொய்யான ஒரு போலியான தகவல்களை வந்து அங்கே வந்து பரப்பிட்டு போகிறார். அதாவது அன்றைய காலகட்டத்தில் அந்நிய படையெடுப்பினர் வந்து என்ன பண்ணாங்களோ அதே வேலையை இந்த இந்த வைகோ என்ற ஒரு நபர் வந்து ஒரு கட்சியை வச்சு நடத்தக்கூடிய ஒரு நபர் வந்து செயல்பட்டு இருக்கிறார். கொஞ்சம் கூட படிப்பறிவு இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல. ஒரு கட்சியின் ஒரு நிறுவன தலைவர் என்ன செய்யணும், உண்மையாலுமே அவர் வந்து இந்த மாதிரி சமூகங்களுக்கு வந்து செஞ்சிருக்காரா செய்யலையாங்கிறத ஆய்வுக்கு உட்படுத்தப்படணும். ஆய்வுக்கு உட்படுத்தாமல் தான் தோன்றித்தனமாக எவனோ ஒருத்தவன் சொன்னாங்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு ஒரு கட்சியுடைய நிறுவன தலைவரை இது மாதிரி ஒரு போலியான கருத்தை பதிவு செய்கிறது வந்து கேவலத்தின் கேவலம், இதை விட எந்த கேவலம் கிடையாது. இது வன்மையாகவும் கண்டிக்கத்தக்கது. இன்னொன்று வைகோ அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்கிற ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை தலித் என்று நீங்கள் சொன்னீங்கன்னா அடுத்து என்ன மாதிரி இதை எதிர்வினைகளை வந்து நீங்கள் சந்திப்பீங்க அப்படிங்கிறது வந்து தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு கடுமையான எதிர்வினைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். தென் மாவட்டங்களில் ஒரு கிராம பகுதிக்குள்ளேயும் நீங்கள் வந்து வாக்கு கேட்டோ இல்லை எது ஏதோ என்ன சார் சார்ந்தோ நீங்கள் வந்து நுழைய முடியாத அளவுக்கு பயங்கரமான எதிர்வினைகளை நீங்கள் வந்து சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறத வைகோ அவர்களுக்கு நான் எச்சரிக்கை கடமை பெற்றேன். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேவேந்திர குல சமூகம் மிகப்பெரிய நில உடைமை சமூகம். கிட்டத்தட்ட இதே பசும்பொன் முத்துராமலிங்கம் என்றுடைய பெயரிலே ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரிக்கு இரண்ய குடும்பன் என்ற ஒருவர் பன்னெண்டு ஏக்கர், ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இல்லை பன்னெண்டு ஏக்கர் நிலத்தை தானமாக வழங்கியிருக்கார். அந்த வரலாறு உனக்கு தெரியுமா ஏண்டா பிக்காளி பயலே? ம் உன் இஷ்டத்துக்கு நீ வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வந்து தலித் சமூகம்னு சொல்லுவ. ஏன் உன் சமூகத்தை தலித்துன்னு சொல்லேன்டா? ம் வந்தேரி தெலுங்க உனக்கு இவ்வளோ திமிர் இருக்கும்போது இந்த இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணிலே வாழ்ந்த எங்களுக்கு எவ்வளோ திமிர் இருக்கும்? நீ வந்து ஒரு சமூகத்தை வந்து பாரம்பரியமிக்க ஒரு சமூகத்தை, பண்பாட்டு மிக்க ஒரு சமூகத்தை நீ தலித்துன்னு பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்க. ஏன்டா இன்னொரு டைம் நீ வந்து தலித்து அது இதுன்னு நீ பதிவு தெரிஞ்சுன்னா நீ தென் மாவட்டங்களில் ஒரு இடங்களுக்குள்ள வந்து நீ நுழைஞ்சிக்கிற முடியாது.
இது வந்து உனக்கு வந்து இறுதி எச்சரிக்கையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதே தேவேந்திர குல வேளாளர் சமூகம் பல பல சமூகங்களுக்கு வந்து நிலதானங்களை வழங்கியிருக்கு. அது மட்டும் பழனி செப்பு பட்டயத்திலேயே அன்றைய காலகட்டத்திலேயே இந்த சமூகம் வந்து ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கியிருக்கு, தானமாக வழங்கியிருக்குடா. அந்த அளவுக்கு பாரம்பரியம் மிக்க சமூகம் இது. இன்னைக்கு அதே ஒரு பசும்பொன் முத்துராமலிங்கம் அவருடைய கல்லூரி அமைவதற்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இரணிய குடும்பன் பன்னெண்டு ஏக்கரை தானமாக வழங்கியிருக்கான். நீ ஒரு நிலமுமே பசும்பொன் முத்துராமலிங்கம் அவர்களால் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு வழங்கப்படாத போது நீ மீண்டும் மீண்டும் இது மாதிரி போலியான ஒரு கட்டமைப்பை நீ கட்டமைக்கிறேன்னா நீ எது மாதிரியான ஒரு தலைவனுடைய மனப்பக்குவம் அவங்ககிட்ட இருக்குதா? ம் ஒரு தலைவனுடைய அழகு இதுதானா? ஒரு கட்சியை வச்சு நடத்திக்கிட்டு இருக்க, ஒரு கட்சியை வச்சு நடத்தி நடத்தி ஒரு தலைமை பொறுப்பை வளர்ந்துக்கிட்டு இருக்க, இன்றைக்கி உன்னை உன்னை வந்து ஒரு சின்ன பையன் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு தானே உன் மனநிலை இருக்குது. அந்த அளவுக்கு தானே நீ வந்து அரை ஒரு ஒரு புரிதலோடு இருக்கிற, புரிதலோட பேசிக்கிட்டு இருக்க. என்ன உனக்கு ஒரு எச்ச புத்தி இன்னொரு சமூகத்தை வந்து நீ போய் சுரண்டி விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற? ம் ஒரு சென்சிட்டிவான ஏரியா ராமநாதபுரம் மாவட்டம். அது மட்டும் இல்லாமல் இந்த பசும்பொன் முத்துராமலிங்கத்தோடைய நினைவு நாளும் தியாகி இமானுவேல் சேகரனுடைய நினைவு நாளும் எவ்வளோ சென்சிட்டிவான இது. அதில் போய் நீ இன்னொரு சமூகத்தவரோட பெயரை பயன்படுத்தியிருந்தா நீ எவ்வளோ கேடுகட்டத்தனமான அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்க. இப்போ தான் தென் தமிழகம் அமைதியான சூழ்நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. தென் தமிழகத்தில் ஒரு அமைதி நிலவிக்கிட்டு இருக்கு. தென் தமிழகத்தில் ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. நீ இந்த மாதிரி சமயத்தில் ஒன்றுமே செய்யாத ஒரு வெற்று அறிக்கையை வந்து நீ வெளியிட்டுக்கிட்டு இருக்கியே, உன்னை உன்னை வந்து எதை கொண்டு அடிப்பது? இதோட நிறுத்திக்கொள். இதுதான் உனக்கு லாஸ்ட்டு அண்ட் ஃபஸ்ட்டு இதுதான். இதுக்கப்புறம் நீ இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை தலித் என்று பதிவு செஞ்சினா எதிர்வினைகள் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை கடமைப்பட்டுள்ளோம்.